ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை நாம் சொல்லி அவரோடு நாம் பேசும்போது, ஜெபிக்கும்போது அவர் இன்னும் நமக்கு கிருபையை அதிகமாய் கொடுத்து இறங்கி நம்மை விடுவித்து பாதுகாத்து பரிசுத்தப்படுத்தி நடத்துவார். ஜெபிக்கலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி என்னோடு நீங்கள் ஜெபிங்க. உங்களுக்காகவும் நான் ஜெபிக்க போறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை மிகவும் நேசிக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, வானாதி வானங்களையும் பூமியையும் படைத்தவரே, சர்வ வல்லமையுள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். கர்த்தாவே, நெகேமியா பதிமூணு இருபத்தி ரெண்டாவது வசனத்தின்படி, என் தேவனே, நீர் என்னை நினைத்தருளி உம்முடைய மிகுந்த கிருபையின்படி எனக்கு இன்னும் இரங்குவீராக தகப்பனே. கர்த்தாவே, எனக்கு மாத்திரமல்ல, இந்த ஜெப வேளையில என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்கள் சகோதரிகளை, தேவ பிள்ளைகளை தேவன் நீர் இறங்கி அவர்களை சொஸ்தமாக்குவீராக, விடுதலை ஆக்குவீராக தகப்பனே. ஆண்டவரே, நீர் பூமியில வாழ்ந்த காலத்துல மனதுருகி அநேகருக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தீர் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. கர்த்தாவே, அதே தேவன் இன்றும் எங்களோடு நீர் இருக்கிறீர். ஒரு விசை உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஆண்டவரே தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்குமேயானால் அவர்களுக்கு நீங்கள் மனம் இறங்கி அவர்களை விடுதலையாக்க வேண்டுமாய் நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, எந்தெந்த இடத்துல வியாதிகளோடு பலவீனங்களோடு கடன் பிரச்சனைகளோடு இருக்கிறார்களோ தேவன் அவர்களை விடுதலையாக்க வேண்டுமாய் நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, ஒரு விசை இறங்குவீராக, ஒரு விசை இறங்குவீராக. இறங்கி அவர்களை விடுதலையாக்கி அவர்களை சுத்தமாக்குங்கப்பா. எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லுங்கப்பா. என்ன வியாதி இருந்தாலும், பிபி, சுகர், ஆண்டவரே பொல்லாத கொடிய வியாதிகள் எதுவா இருந்தாலும் இயேசு நாமத்துல அவர்களுக்கு ஒரு சுகம், பலன், ஆரோக்கியம் உண்டாவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்யுங்க. அப்படியே ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த வல்லமையினால் ஆண்டவரே மூடிக்கொண்டு விடுதலை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவச்சனமே, விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கும் என்று நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் போது யாரா இருந்தாலும் தேவன் இறங்கி நிச்சயமாய் விடுதலையை கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் நல்லவராய், அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு அருமையான ஒரு வசனம். இப்பொழுதும் வியாதியின் படுக்கையில, பலவீனத்துல, வியாதியில, சோர்வுல இருக்கிற உங்களுக்காக நோய்களை குணமாக்குற தேவன் நம்மோடு இருக்கிறார். அந்த தேவன் நிச்சயமாய் உங்கள் நோய்களை குணமாக்குவார்.